நெல்லை மாநகராட்சி பகுதிகளில் கிழங்கு மாவு மூலம் அமைக்கப்பட்ட விநாயகர் சிலையை பொதுமக்கள் வியப்புடன் கண்டு ரசித்தனர். இதுகுறித்த கூடுதல் விவரங்களுடன் நேரலையில் இணைகிறார் எமது செய்தியாளர் செல்வராஜ். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். செல்வராஜ், சொல்லுங்க, நெல்லையில் விநாயகர் சதுர்த்தி விழா எந்த அளவுக்கு கொண்டாடப்பட்டு வருகிறது? குறிப்பாக கிழங்கு மாவு மூலம் அமைக்கப்பட்ட விநாயகர் சிலை குறித்து மக்கள் என்ன சொல்றாங்க?
நிஷ்மா உமா, விநாயகர் சதுர்த்தி திருவிழா என்பது இன்று நாடு முழுவதும் கொண்டாடப்பட்டு வந்து வருகிறது. குறிப்பாக கடந்த ஆண்டு என்பது நெல்லை மாவட்டத்தில் பல்வேறு இடங்களில் விநாயகர் சிலைகள் வைக்கும்போது பிளாசா பாரிஸ் மூலமாக விநாயகர் சிலை என்பது வைக்கப்பட்ட நிலையில சென்னை உயர்நீதிமன்றம் மதுரை கிளையில இந்த சிலைகளை வந்து தாமிரபரணி ஆற்றில் கரை கரைப்பதற்கு மிக கடுமையான தடை என்பது விதிக்கப்பட்டிருந்தது. இதைத் தொடர்ந்து இந்த ஆண்டு என்பது திருநெல்வேலி மாவட்டம் முழுவதுமே கிட்டத்தட்ட ஐநூறுக்கும் மேற்பட்ட விநாயகர் சிலைகள் வந்து கிழங்கு மாவு மற்றும் காகித கூழ்களை பயன்படுத்தி நேரடியாக விநாயகர் சிலைகள் வந்து வைக்கப்பட்டுள்ளன. குறிப்பாக இரண்டு அடி மூலம் முதல் ஒன்பது அடி வரை இந்த விநாயகர் சிலைகள் வந்து பல்வேறு பகுதிகளிலும் வைக்கப்பட்டு இன்று காலையிலிருந்தே பல்வேறு இடங்களில் தங்களுடைய இந்த விநாயகர் சிலைகளை பூஜை வந்து செய்யப்பட்டு பல்வேறு இடங்களில் அந்த பூஜை என்பது செய்யப்பட்டு கொண்டு வந்து வருகின்றன. குறிப்பாக இந்த ஆண்டு என்பது நீர்நிலைகளை கரைக்கும் விதமாக சுற்றுச்சூழலை எந்த விதத்திலும் பாதிக்காத அளவிற்கு இந்த சிலைகள் வந்து வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்த சிலைகளுக்கு குறிப்பாக தென் மாவட்டங்களில் பொதுமக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு என்பது கிடைத்துள்ளது. இது குறித்து நெல்லை டவுன் பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் இது போன்ற வந்து சுற்றுச்சூழலை பாதிக்காத அளவிற்கு இந்த சிலைகளை வந்து பயன்படுத்தியுள்ளார்கள். இது குறித்து அவரிடம் பேசுவோம். ஐயா வணக்கம் ஐயா. இப்ப கடந்த ஆண்டுகளா பிளாசா பாரிஸ் சிலைகள் மூலமாக நீங்கள் பல்வேறு போராட்டங்கள்லாம் நடத்திய பிறகு அது தாமிரபரணி ஆற்றில் கரைப்பதற்கு வந்து முழுவதுமாக மாவட்ட நிர்வாகம் வந்து தடை விதித்தது. இந்த ஆண்டு எப்படி விநாயகர் சிலைகள் அமைக்கப்பட்டுள்ளன? கிட்டத்தட்ட திருநெல்வேலி மாவட்டத்தில் ஐநூறுக்கும் மேற்பட்ட விநாயகர் சிலைகள் எந்த அளவுக்கு பயன்படுத்தப்பட்டுள்ளது?
இல்லை, கடந்த ஆண்டில் என்ன ஆயிடுச்சுன்னா பிள்ளையார் சிலை வச்சோம். வைக்கும்போது பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸில் இருக்குன்னாங்க. அந்த கூடத்துக்குலாம் சீல் வச்சாங்க. திரும்ப நைட்டோ நைட்டாக ஹைகோர்ட் ஆர்டர் வாங்கி கடந்த ஆண்டு அதை எடுத்தோம். பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸில் செஞ்சனால அவங்க என்ன பண்ணாங்க, நீங்கள் தாமிரபரணி ஆற்றுல கரைக்கக்கூடாது, தனியாக குளம் வெட்டி கரைக்கணும்னாங்க. சரின்னு சொல்லி முடிச்சாச்சு. இந்த வருஷம் நாம் என்ன பண்ணுறோம், எல்லா இடங்கள்லையுமே நாம் வந்து சுற்றுச்சூழலுக்கு அந்த மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தினுடைய விதிமுறைகளுக்கு கட்டுப்பட்டு பேப்பர் கூழ்லையும் கிழங்கு மாவுலையும் சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பு இல்லாத வகையில் நாம் வந்து இந்த விநாயகர் எல்லா இடத்துலையும் செஞ்சுருக்கிறோம். பரவாயில்ல, எல்லா இடங்கள்லையுமே திருநெல்வேலி மாநகரில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூறுலேருந்து நூறுக்கு மேற்பட்ட விநாயகர்கள் இங்கே மாநகரில் வச்சிருக்கோம். நம்ம மாவட்டம் முழுக்க ஐநூறுக்கு மேற்பட்ட விநாயகர்களுக்கு எல்லா விநாயகருமே இந்த சுற்றுச்சூழலுக்கு மாசு ஏற்படுத்தாத வகையில் இது பண்ணியிருக்கோம். இது தாமிரபரணி ஆற்றுல கடந்த கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி முப்பது வருஷமா நாங்கள் இந்த திருநெல்வேலியில் பார்த்தீங்கன்னா பண்ணிட்டு இருக்கும் போதெல்லாம் வந்து தாமிரபரணி ஆற்றுல தான் ஒவ்வொரு வருஷமும் கரைச்சிருக்கோம். போன வருஷம் ஒரு வருஷம் மட்டும்தான் அது வந்து தாமிரபரணி ஆற்றுல கரைக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க. அதனால பக்கத்தில் இவங்களாவே செயற்கையாக ஒரு குளம் வெட்டி கரைக்க வச்சாங்க. நாமளே என்ன பண்றோம், இப்போ போன வருஷம் பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் வெள்ளம் இப்போ எல்லாம் வந்து திருநெல்வேலி மாநகரே முங்கி போகிற அளவுக்கு வந்து மக்களை என்ன ஃபீல் பண்ணாங்கன்னா, போன வருஷம் தாமிரபரணி ஆற்றுல கரைக்காதனால தான் இந்த வெள்ளம் இந்த பிரச்சனைகள்லாம் வந்ததோ அப்படிங்கிற எண்ணம் மக்களுக்கு வந்து. அதனால் இந்த தடவை அது மாதிரி சூழ்நிலை வரக்கூடாதுங்க நாமளும் வந்து மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தினுடைய சர்டிபிகேட் வாங்கி இந்த விநாயகர்லாம் வச்சிருக்கோம். இந்த தடவை கலெக்டர் வந்து இதை பரிசீலிச்சு தாமிரபரணி ஆற்றுல கரைக்க எந்த வகை பிரச்சனையும் இல்லாத அளவுக்கு தாமிரபரணி ஆற்றுல கரைக்கிறதுக்கு நடவடிக்கை எடுக்கணும்னு நாங்கள் கேட்குறோம்.
இப்ப இந்த கிழங்கு மாவுக்கு மாவு மற்றும் காகித கூழ் உள்ளிட்டவை வந்து பயன்படுத்தப்பட்டது எந்த அளவிற்கு மீன்களுக்கு உபயோகம்?
இது மீன்களுக்கு நல்ல கிழங்கு மாவுங்கிறது மீன்கள் உண்ணக்கூடிய ஒரு உணவுப் பொருள் தான். இது மீனுக்கு வந்து உணவு உணவுப் பொருளாக தான் இருக்கும். சுற்றுச்சூழலுக்கு எந்த வகையிலும் பாதிப்பு இருக்காது. ஆற்றுல தண்ணி பட்ட உடனேயே அது வந்து உள்ளே இறங்கிரும். பெரிய அளவில் எந்த பாதிப்பு இருக்காது.
சுற்றுச்சூழலுக்கு எவ்வித பாதிப்பும் ஏற்படுத்தாத கிழங்கு மாவு மூலம் தயாரிக்கப்பட்ட விநாயகர் சிலை குறித்தான விரிவான விவரங்களை பதிவு செய்தமைக்கு நன்றி செல்வராஜ்.